அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் இவ்வளவு காலம் கடந்தும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: இவ்வளவு காலம் கடந்தும். அசுத்த சுத்த மாயபோகங்களை விரும்பி செயல்படுபவர் போகமாந்தர். அசுத்த மாயையின் பாற்பட்டு இறந்தும் பிறந்தும் துக்கித்தும் சுத்த மாயையில் சுகித்தும் மாயை கடந்து சுகதுக்கம் அற்று பெருவெளியில் சும்மா இருந்தும் தடைப்பட்டோம். அவ்வுயிர்கள் தடைகள் நீங்க அருள்ஜோதி திருவருளால் சமரச சுத்த சன்மார்க்கம் அருளப் பெற்று திரை அனைத்தும் நீங்கக் கண்டு குருதுரியம் சுத்த சிவதுரியம் காணப் பெற்றோம். வள்ளலார் பெற்ற சித்திப் பேற்றினை நாம் ஏன் இவ்வளவு காலம் கடந்தும் அவர் அறிவித்த உண்மையை அறியாதவர்களாய் உளறிக்கொண்டு வருகிறோம்? நாம் யோகமாந்தர் அல்ல, போகிகளே. சடாந்திகளை யார் எனக் கண்டாய்? உலகபோகம் மதியாது ஆசாபாசம் அற்று அறிவைத் தேடி உலகு எனும் கல்விச் சாலையில் படித்து படித்து அனுபவித்து அனுபவித்து தெளிந்து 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 தேர்ந்த அறிவால் அறிந்து வழிதேடி பாடுபட்ட அவர்களில் போகியாகிய நீ எம்மாத்திரம்? தூசு. அவர்களே மேல் நாட்டார். சமரச சுத்த சன்மார்க்கம் பெற சடாந்திகளே அருகர். அவர்களே ஆன்ம சகோதரர். சடாந்திகளே இரக்கம் பெற அருகர். அவர்களைத்தான் வள்ளலார் வெளியில் கலவாதே என்று தடுத்து சுத்த சன்மார்க்கம் அருளினார்கள். இரக்கம் என்றால் என்ன? பெறவல்லார் யார்? மாயபோக சுகங்களை விரும்பாத இவர் அஞ்ஞான போகியரிடம் என்ன பெற உளது? இவர்கள் படும் துன்பம் தவிர்க்க விரும்புவதே இரக்கம். தாங்கள் அவர்களிடம் பெற ஒன்றும் இல்லாத ஏழைகள். அருளின் செயல் இரக்கம். அருள் பெற இரக்கம் செயல்பட வேண்டும். அதுவே பெறாது கொடுப்பது. இப்போது புரிகிறதா இரக்கம் பெற என்ன பாடுபட வேண்டும் என்று? இதனையே வள்ளலார் இரக்கமே எனது உயிர் என்றார்கள். போகிகளுக்கு இரக்கம் வாராது. அவர்கள் இரக்கம் என்பது போக சுகம் பெற கொடுக்கும் புண்ணியம். சத்திய தருமச்சாலையில் வா என்றார் இறைவர். உண்மை எனும் கொடுப்பது அன்றி பெறாத வழியில் வா என்றார் இறைவர். இவரே சத்திய ஞானசபை காண வல்லார். இவரே திரையெலாம் அகற்றி குருதுரியம் பெற்று சுத்த சிவதுரிய அருட்பெரும் ஜோதி பெறுவார். அதுபோது எல்லாம் வல்ல இறைவர் சித்தராய் உயிருடன் இறந்தாரை உயிர் எழுப்புவார். மூப்பினர் இளமை பெறுவார். அந்நிலை பெற நாம் எந்நிலை பெற வேண்டும்? ஏன் ஞானசபையை மூடச் சொன்னார்கள்? அதுகால் அதனைப் பெறவோ விளக்கவோ எவரும் இல்லை எனவேதான். அதுவே சமரச சுத்த சன்மார்க்க நிலை என அறிவிக்கும் அருள் உபதேசம். வருடம் ஒருமுறை வணங்குவதால் அந்நிலை பெற்றுவிட முடியாது. தைப்பூசம் காணத் தவறாதீர் என்றது இந்நிலை அறிந்து அடைய தவறாதீர் என்றார்கள். பெறும் வரை வந்து வந்து போங்கள். சத்திய தருமசாலை இரக்கம் சத்திய ஞானசபை விளக்கம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.